அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே அவர் நம்மை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எந்த காரியம் என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறதான உயர்ந்த அதிகாரிகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவர்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு நம்முடைய சபைகளுக்கு வரும்படியாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்வாராக. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இதுதான் தீர்க்கதரிசன வார்த்தை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாக கேளுங்களேன். யாத்திராகமத்து புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. ஐயா, இந்த காலவேளையில நம்மை தேடி பிரச்சனைகள் வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் சபைக்குள்ள வர்றவங்க தான் எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. எகிப்தை விட்டு வெளியே வந்தாலும் பிரச்சனை நம்மை தேடி வருகிறது. அப்ப பிரச்சனையை கண்டு இஸ்ரவேல் புத்திரர்கள் பயந்தார்கள். பயந்து தேவன் நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் புத்திரர், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஐயா, நம்ம பிரச்சனைக்கு கூப்பிட வேண்டிய ஒரே ஆள் யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசுதான். அவரை நோக்கி கூப்பிட்டாதான் நம்ம பிரச்சனைக்கு முடிவு உண்டாகும். அதை விட்டுட்டு நம்ம வேற எந்த மனிதர்களையோ வேற ஏதோ நபரை தேடி ஓடி கூப்பிட்டேன்னு வச்சுங்களேன், பிரச்சனை தீராது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆனா பிரச்சனை பின்னால வருது, பாடுகள் பின்னால வருது. பிள்ளைகளை குறித்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, இது நிறைய ஊழியங்கள்ல பிரச்சனை எல்லாம் நம்மளை தேடி பின்னால வருது. ஆனா பயப்படுறாங்க, என்னடா நம்ம ஆண்டவர் பக்கம் வந்துட்டோம், இன்னும் பிரச்சனை மட்டும் போக மாட்டேங்க, குடிப்பழக்கத்தை விட்டு வெளியே வந்துட்டேன், இந்த குடி நம்மளை விட்டு வெளியே போக மாட்டேங்க, துரத்தில வருது. கடன் பிரச்சனை விட்டு வெளியே வந்துட்டேன், கடன் பிரச்சனை தேடில வருது, என்ன செய்யறது சொல்லி அவங்க பின்னால வர்ற பிரச்சனையை பார்த்து பயந்தார்கள். பயந்த உடனே அவர் எல்லாரும் என்ன சொன்னாங்களா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. ஐயா, எந்த மனிதன் தன்னுடைய பிரச்சனைக்காக கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிறானோ அவனுக்கு ஆண்டவர் புதிய வழியை ஏற்படுத்துவார். அவனை ஆண்டவர் பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவனை ஆசீர்வதிப்பார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் கர்த்தர் நோக்கி கூப்பிட்ட உடனே அவர் கேளாதவர் போல இருக்கலங்க, உடனே கர்த்தர் கேட்டார். நல்லா கவனிங்க, சங்கீதத்தை சொல்லப்பட்ட சங்கீதம் நூத்தி ஆறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நூத்தி ஆறாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று, வெட்டாந்தரையிலே நடக்கிறது போல அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். அல்லேலூயா. பத்திலா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனேயே ஆண்டவர் அற்புதம் செஞ்சிட்டார். அதான் உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணுமா? உங்க குடும்பத்தில் அற்புதம் நடக்கணுமா? உங்க படிப்பு விஷயத்துல அற்புதம் நடக்கணுமா? உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்யணுமா? உங்க கடன் பிரச்சனை கர்த்தர் அற்புதம் செய்யணுமா? தீராத வியாதியிலிருந்து ஒரு அற்புதம் செய்யணுமா? நீங்க யாரை நோக்கி கூப்பிடணும்? கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டுட்டீங்க வச்சுக்கங்களேன், அவர் உடனே உங்களுக்கு அற்புதம் செய்வாருங்க. நம்ம ஆண்டவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அற்புதம் செய்கிறவர். அப்ப உங்களுக்கு செய்யாம இருப்பாரா? கண்டிப்பா செய்வாருங்க. உங்க பிரச்சனை உங்களுக்கு தேடி வருதா? நோய் உங்களுக்கு தேடி வருதா? அல்லது அல்லது ஒருவேளை கடன் கொடுத்து நெருக்கிறாங்களா? ஒண்ணும் கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. மனசை நோக்கி கூப்பிடாதீங்க. எனக்கு அவன் உதவி பண்ணுவான், இதோ உதவி பண்ண சொல்லி நினைக்காதீங்க. உங்களுக்கு உதவி பண்ற ஒரே ஆள் யார் தெரியுமா? கர்த்தர் தான். அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, உடனே கர்த்தர் அற்புதம் செய்வாருங்க. உடனே அற்புதம். அவர் அதட்டினார், செங்கல்ல பார்த்து அதட்டினார், பிரச்சனையை அதட்டினார். உடனே அது அமைதலாயிட்டு வத்தி போயிட்டு அவர் இந்த வெட்டாந்தரையில போவது போல நடத்தி கொண்டு போனார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் அவர் நம்முடைய தேவன். மரண பரியந்த வரைக்கும் நம்மை நடத்துவார். அப்ப நீங்க கூப்பிட வேண்டிய ஒரே தெய்வம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்க பிரச்சனைக்காக அவர் நோக்கி கூப்பிடுங்க. உங்க குடும்பத்திற்காக அவர் நோக்கி கூப்பிடுங்க. உங்க ஊழியங்களுக்காக அவர் நோக்கி கூப்பிடுங்க. உங்க தேவைகளுக்காக அவர் நோக்கி கூப்பிடுங்க.
அவர் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கூப்பிட்ட உடனேயே கர்த்தர் அற்புதங்களை செய்திருப்பா. எங்களுக்கு இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசுவை ஆசீர்வதிப்பார்.